ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நம்ம ஒரு சீரீஸ் ஆஃப் டாபிக்ஸ் போட்டுட்டு வரோம். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எந்த கிழமையில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்ட்டு, என்ன குணாதிசயங்கள் அப்படின்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்கள், கேரக்டர் என்ன. வியாழக்கிழமை பிறந்தால் இந்த கேரக்டர் இருக்கும், வியாழக்கிழமை பிறந்தால் இந்த டேஸ்லாம் லக்கி டேஸ், வியாழக்கிழமை பிறந்தால் இந்த நிறங்கள்லாம் லக்கி கலர்ஸாக இருக்கும், வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு இந்த தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருந்தால் விசேஷ பலன்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம அதாவது நம்ம வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போகணும். அந்த ஸ்மூத்தாக போகிறதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியமான விஷயம். இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு குணாதிசயங்கள் என்ன, அந்த குணாதிசயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஓரளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஓகே நீ வியாழக்கிழமை பிறந்திருக்கியா, இதான்ப்பா, ஓகே நான் உனக்கு இதெல்லாம் பண்ணுறேன், இந்த விஷயத்துல என்கிட்ட தலை பக்கத்தில் வராத. ஸோ நம்ம வந்து அதை அதை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு புது நண்பர் வராரு, அவர் வியாழக்கிழமை பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருடைய குணாதிசயம் தெரிஞ்செடுத்து அப்படின்னா அந்த நம்பருக்கு அந்த நண்பருக்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், அவரை நம்ம வந்து ஒரு நெருங்கிய நட்பு வட்டத்தில் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நெகட்டிவ் சொல்கிறேன், அதுக்கப்புறமா தான் பாசிட்டிவ்லாம். ஃபஸ்ட்டு நெகட்டிவ் அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன இதில் உங்ககிட்ட பழகிறதுனால எனக்கு என்ன லாபம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு தன் குடும்பம் சார்ந்த விஷயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கு இவர்களுக்கு தகுதி குறைவு. என்னடா இப்படி சொல்லிட்டாரேன்னு நினைக்காதீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கிறவங்க. நான், எனது, எனது குடும்பம் அப்படின்னு இருப்ப இருக்கக்கூடிய நபர்கள். இவங்க வந்து நீங்கள் கேட்கலாம், சார் நிறைய பேர் வியாழக்கிழமை பிறந்தவங்க பொது வாழ்க்கையில் இருக்காங்க, ஒரு ச சோஷியல் சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு. அதில் அவங்களுக்கு என்ன லாபம் தான் யோசிப்பாங்களே தவிர அது அதனால் மக்களுக்கு யூஸ் ஆகுமான்னு யோசிக்க மாட்டாங்க. நான் போகிறேன், வெளியில் போகிறேன், ஒரு பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இதனால் எனக்கு என்ன லாபம் வரும், எனக்கு ஏதாவது ஒரு பெருமை வருமா, எனக்கு ஏதாவது ஒரு புகழ் வருமா, எனக்கு யாராவது என்னை பற்றி பாராட்டி பேசுவாங்களா? So what is it in for me, அதாவது இந்த வேலையை பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும், இந்த வேலையை பண்ணினா எனக்கு என்ன லாபம் கிடைக்கும், அப்படி தான் யோசிப்பாங்களே தவிர மற்றபடி அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கும், பொது வாழ்க்கையில் இருக்கும், பொது மக்களுக்கு சே சேவை செய்யணும், அந்த எண்ணம்லாம் இவங்களுக்கு இருக்காது.
ஆனால் இது வந்து ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் இவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் இவங்களுக்கு பாசிட்டிவான பலமே. ஸோ அதனால் இதை வந்து இவங்க கேரக்டர் மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது வியாழக்கிழமை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் சொன்னல, பாசிட்டிவும் சொல்லணும்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் என்னன்னா, தெய்வீகமானவர்கள், நல்ல தெய்வ நம்பிக்கை இருக்கும். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. சில விஷயங்கள் அவங்களா அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் யோசிப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலைன்னு வந்துட்டா இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன்ஸ். அதே சமயம் இவங்க ஒர்க் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு நம்பிக்கையாக இருப்பாங்க, நம்பகத்தன்மையோடு இருப்பாங்க. அதாவது லாயல் பர்சன்னு சொல்லுவாங்க தெரியுமா, லாயல் லாயலாக இருக்கக்கூடிய, அதாவது அவங்க நிறுவனத்துக்கு அவங்க பண்ணக்கூடிய இடத்துக்கு அவங்க வேலை செய்கிற நிறுவனத்துக்கு நம்பிக்கையோட நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அந்த அந்த நிறுவனத்தினுடைய முதலாளி இவங்களை நம்பி எந்த வேலையும் கொடுக்கலாம். இவங்க கிட்ட அந்த நிறுவனத்தினுடைய கல்லாப்பட்டியவே கொடுக்கலாம். அப்பேற்பட்ட நம்பிக்கையானவர்கள். இவங்க கிட்ட இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தேவைக்கு தான் இவங்க ச ஏதாவது ஹேங்கி பேங்கி வேலையெல்லாம் பண்ணுவாங்களே தவிர அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை நிறுவனத்துக்கு எதிராகவோ தப்பான வழியில் இவங்க போக மாட்டாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம தைரியமாக வைக்கலாம். இப்போ நான் ஒரு முதலாளி, நான் என்னோடய கடையை நான் க நடத்துகிறேன், நான் வந்து ஒரு மளிகை கடை நடத்துகிறேன். என்கிட்ட ஒரு வியாழக்கிழமை பிறந்த பையன் வேலை பண்ணுறான் அப்படின்னா அவனை நம்பி நீங்கள் கேஷ் பாக்ஸ் அப்படியே பூட்டி அவன்கிட்ட சாவியோடு கொடுத்தா கூட அதுலேருந்து ஒரு பைசா குறையாது. என்ன அவனுக்கு தேவை அப்படின்னா உங்ககிட்ட நச்சரிச்சு நச்சரித்து வாங்கிட்டே போவான். அவனுக்கு தேவை வரும்போது தான் உங்ககிட்ட காசு கேட்பானே தவிர அவனுக்கு உங்கள் க அவன் கண்ணெதிரில் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஐநூறுரூவா கட்டு ஒரு ஐம்பது கட்டு வைங்க, இதில் வந்து எனக்கு கணக்கு போ தெரியாதுடா வச்சுக்கோடா அப்படின்னா அவன் வச்சு கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு எண்ணி உங்ககிட்ட முதலாளி இதில் வந்து நாற்பத்தி ரெண்டு கட்டு இருக்குது, நாற்பத்தி ரெண்டு ஐநூறுரூவா கட்டு இருக்குது இந்தாங்கன்னு சொல்லி கொடுப்பான். அந்த அளவுக்கு நம்பிக்கையான ஆள். நீங்கள் வச்சுருக்கிறது நாற்பத்தி ரெண்டு கட்டு தானே உங்களுக்கும் தெரியும். ஆனால் அவன்கிட்ட சொல்லும் போது எனக்கு தெரியாதுடா நீ கணக்கு வச்சுக்கோடா அப்படின்னா அவன் கணக்கு கரெக்டாக. ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட கணக்காளர், அதாவது கணக்கு பிள்ளைன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கணக்கு பிள்ளை கடையில் உக்காந்து கணக்கு எழுதுறவங்க, அதே மாதிரியே வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் இவங்க வந்து உதாரண புருஷர்களாக இருப்பார்கள். இவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்கலாம். அதனால் இவங்களுக்கு உண்டான தேவைகள் நம்ம பூர்த்தி செஞ்சுட்டே இருக்கணும். இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். அடிக்கடி வந்து எனக்கு அது கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான். இவங்ககிட்ட எதிரில் வந்து எப்படி வந்து ஒரு பூனைக்கிட்ட வந்து ஒரு எலியை வச்சா பக்கத்தில் ஒரு மாமிச மலையை வச்சாலும் எடுக்காது. அது மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தேவையான அவங்க வயிற்றுக்கு தேவையான விஷயத்தை மட்டும்தான் பார்த்துப்பாங்க. பக்கத்தில் ஒரு தங்க குடோனே இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள். ஸோ நம்பிக்கை வைத்து செயல்படக்கூடிய நபர்கள் இந்த நம் இந்த பேரில் இவங்க பேரில் வியாழக்கிழமை பிறந்தவங்க பேரில் நம்பிக்கை வச்சிங்கன்னா தைரியமாக நிம்மதியாக இருக்கலாம். முதலாளிகள் நிம்மதியாக தூங்கணும்னா கூட ஒரு வியாழக்கிழமை பிறந்தவனை வேலைக்காரனாக வச்சுக்கணும். அதே சமயம் இவங்களுக்கு, அதாவது வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான லக்கி டே, அதிர்ஷ்ட தினம். இந்த நாட்களில் உங்களுக்கு திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், உங்களுடைய வேலை வாய்ப்பு, படிப்பு சார்ந்த விஷயம், என்ன நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது, இல்லை வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிறது, இன்டர்வியூ ஆஃபர் லெட்டர் வாங்குறது, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த குறிப்பிட்ட நாட்களில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமே வராது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் உங்களுக்கு உகந்த நாட்கள். அதாவது வியாழன், வெள்ளி, ஞாயிறு மற்றும் திங்கள் கிழமைகள் உங்களுக்கு உகந்த நாட்கள் இந்த வியாழக்கிழமை பிறந்த பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும். நீங்கள் வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க, எனக்கு வியாழக்கிழமை ஒத்து வராதே சார் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் கொஞ்சம் அர அலசி ஆராயணும். அங்கே குரு வீக்காக இருக்காரு, குரு எதிரியோட வீட்டில் இருந்தால் அன்னைக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு ஒத்து வராது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கிழமை எல்லாமே வந்து உங்கள் ஜாதகத்தை ரிலேட் பண்ணி தான் சொல்ல சொல்லப்படுமே தவிர பொதுவாக இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு உண்டான குணாதிசயத்தை சொல்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கி கலர்ஸ், அதிர்ஷ்ட நிறங்கள், இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ, லெமன் எல்லோ இல்லை லைட் எல்லோ, எந்த விதமான மஞ்சள் நிறமும் உங்களுக்கு உகந்தது. சப்போஸ் எனக்கு வந்து ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ப்ளூ கலர் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் ஆக்சுவலாக வியாழக்கிழமை பிறந்தவங்க ப்ளூ கலர் அவாய்ட் பண்ணணும். ஆனால் நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் வந்து யூனிஃபார்மே ப்ளூ கலர் தான் சார் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் பார்த்தீங்கன்னா blue colour, light blue colour shirt, dark blue colour pant. அந்த மாதிரி என்ன சார் பண்ணுறது, நான் ப்ளூ அவாய்ட் பண்ணுறது அப்படின்னா சிம்பிளான ஒரு விஷயம். ஒன்றா ஒரு மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சள் இல்லாட்டி விரலி மஞ்சள், அதை உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கையில் வந்து மஞ்சள் கலர், அந்த மஞ்சள் கலர் சரடுன்னு சொல்லுவாங்க, தாலிச்சரடு இல்லாட்டி வந்து அந்த மஞ்சள் கலர் நூல், அதை உங்கள் ஒரு நூல் எடுத்து நல்லா மஞ்சள் பெயிண்டில் முக்கி எடுத்தாலும் சரி, இல்லை மஞ்சளை வந்து நல்லா தண்ணியில் குழைச்சி அதில் பூசினாலும் சரி, அந்த மஞ்சள் கலர் நூலை கட்டின்றாலே போதும், உங்களுக்கு மஞ்சள் உடனே இரு கூட உங்கள் கூடவே இருக்கணும். அது இருந்துடுத்து அப்படின்னு சொன்னால் நீங்கள் உள்ளுக்குள்ளே மஞ்சள் கலர் பனியன் போட்டுனாலும் சரி, பன் மஞ்சள் கலர் ஷர்ட் போட்டுனாலும் சரி, எல்லோ கலர் உங்கள் உடம்புல பட்டுண்டே இருக்கணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமையாக இருந்தால் அந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு மஞ்சள் நிறம் உங்கள் உடலில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே சமயம் உங்களுக்கு ஆரஞ்சு உங்களுக்கு லக்கி பலன்களை தரும். உங்களுக்கு எல்லோ, ஆரஞ்சு, சாண்டில் எல்லோ, அதாவது சந்தனத்தில் இருக்கக்கூடிய எல்லோ, அந்த சந்தன எல்லோ. அது மட்டும் இல்லாமல் ரெட் அண்டு மெரூன், சிகப்பு அண்டு குங்கும கலர், இதெல்லாம் உங்களுக்கு லக்கி கலர்ஸ். இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து புடவையாகவும் யூஸ் பண்ணலாம், உங்களுடைய பேண்ட்டு கலராகவும் இருக்கலாம், இல்லை ஷர்ட்டு கலராக இருக்கலாம். இல்லை நீங்கள் குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க, அந்த கலர்ஸ் போட முடியாதுன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து கர்ச்சீஃப் வந்து அந்த கலரில் கொடுங்க. ஸோ ஏதாவது ஒரு அந்த கலரில் yellow, orange, sandal yellow, red or maroon கலரில் இருக்கக்கூடிய பொருள் அவங்க உடம்புல பட்டுண்டே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் தடைகள் இருக்காது, தோல்விகள் இருக்காது, சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் இவங்களுக்கு வெற்றிகள் குவியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு சிவபெருமான் வழிபாடு அமோக பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா சிவன் தான் குரு, குரு தான் சிவன். உங்களுக்கு குருவாக யார் வந்தாலும் அந்த இடத்துல சிவனே வராருன்னு அர்த்தம். ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு நம்ம வந்து காஞ்சி மடத்துடைய எழுபத்தி ஒன்றாவது பீடாதிபதியை நம்ம ஆ அந்த பீடாரோகணத்தை பார்த்தோம். அதில் அந்த காஞ்சி மடத்துக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் உண்ட உண்டான ஒரு விசேஷத்தை நான் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு இது விசேஷம். ஏன்னா அந்த குருமார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சிருங்கேரி மடத்தில் இருக்கக்கூடிய அந்த பீடாதிபதியாக இருக்கிறவர் வந்து சாக்ஷாத் அந்த சாரதா தேவி அங்கே உட்கார்ந்துருக்கிறது ஐதீகம். அதாவது ஒரு பீடாதிபதி, இப்போ நான் லெட்டஸ் அசியூம் நான் வந்து அந்த இடத்துக்கு போகிறேன், அங்கே சாரதா தேவி கோயிலுக்கு போனோமா இல்லை பீடாதிபதியை மட்டும் பார்த்தா போதும்னா பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பீடாதிபதியை பார்த்தா போதும். அடுத்த நாள் கூட நீங்கள் சாரதா தேவியை பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த பீடத்தில் உக்காரக்கூடிய, இப்போ வந்து விதுசேகர சுவாமிகள் உக்காந்துருக்காரு, அதுக்கு முன்னாடி வந்து பாரதி தீர்த்த சுவாமிகளும் இருக்கார். ஸோ இந்த ரெண்டு சன்னியாசிகளும் அங்கே இருக்கும்பொழுது அந்த இடத்துல அவர்கள் ரூபத்தில் அந்த சாரதா தேவி அம்பாளே உக்காந்துருக்கிறதா ஐதீகம். இது சிருங்கேரி மடத்தோட விசேஷம். அதே சமயம் காஞ்சி மடத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, எழுபத்தி ஒன்றாவது பீடாதிபதியாக வந்திருக்கிற சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளை அங்கே உக்காந்திருந்தாலும் அவர் ரூபத்தில் ஆதிசங்கரரே அங்கே உக்காந்திருக்காருன்னு தான் அர்த்தம். அதாவது அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளையோ இல்லை விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளையோ பார்க்கக்கூடாது. அந்த இடத்துல ஆதிசங்கரர் தான் இருக்கார். நீங்கள் ஆதிசங்கரர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறீங்கன்னு தான் நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிட்டு நமஸ்காரம் பண்ணினீங்கன்னா அந்த உலக குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிட்டும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்களுக்கு வந்து குருமார்கள் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி குருமார்கள் இருக்கணும். அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணும்பொழுது சிவபெருமானை வழி வழிபட வேண்டும். ஏன்னா ஆதி குருங்கிறது வந்து சிவபெருமான் தான். அடுத்தது முருகனை வழிபடலாம். சிவபெருமான், முருகன், ஹயக்ரீவர் அல்லது ஐயப்பன் இந்த தெய்வங்களை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளையும் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும் என்பதை சொல்லி உங்களுக்கு அனைவருக்கும் வியாழக்கிழமை பிறந்தவர்கள் அனைவருக்கு மட்டுமல்லாமல் எல்லா கிழமைகளிலும் பிறந்தவர்களுக்கு குருமார்களின் அனுகிரகம் வேண்டும் என்பதற்காக அந்த குருமார்களின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக அனைத்து விதமான பிரார்த்தனைகளையும் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.